மந்திரங்கள் யார் யாருக்கு என்னென்ன மந்திரங்கள், ஸ்லோகங்கள். இப்போ அந்த அம்பாள் பற்றின ஸ்லோகமோ அந்த பெருமாள் பற்றின ஸ்லோகமோ, சிவன், அட ஒன்றுமே வேணாம், நம சிவாய நம சிவாயன்னு சொல்லுங்க. சிவனை சுற்றும்போது நாராயணா நாராயணான்னு சொல்லுங்க. நாராயணா சுற்றும்போது அம்மா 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 தாயே ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லுங்க. அம்பாளை சுற்றும்போது போதும். இதெல்லாம் தான் நம்மளுக்கு மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நம்மளுடைய தேவைகளையும் சேர்த்து கொடுக்கணும். அதுதான் இம்பார்ட்டண்ட். எனக்கு இதில் வேலை கிடச்சிடணும், நான் இந்த வாட்டி இந்த இதை சேவிச்சுட்டு போகிறேன், அடுத்த வருஷம் நான் உன்னை வந்து பார்க்குற போது ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகி என் கை நிறைய பணத்தை எடுத்துன்னு வந்து உனக்கு கொடுக்குற மாதிரி வை அப்படின்னு வேண்டிக்கோங்க. அடுத்த வருஷம் நீங்கள் அங்கே தண்ணி பந்தல் போடுற அளவுக்கு பைசா வரும். உங்களால் ஒரு பந்தலே போட முடியும் அந்த திருவிழாவில். சந்தோஷமாக பண்ணுவீங்க. இப்படி தான் இன்னைக்கு இருக்கிற பிஸ்னஸ்மேன், பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே திருவிழாக்களை எடுத்து அவங்க நடத்துறதுக்கு காரணம், இத்தனை திருவிழாலையும் அவங்க சப்ளை பண்ணாங்கன்னா, அன்னதானம் பண்ணாங்கன்னா, தண்ணி தானம் பண்ணாங்கன்னா, மோர் தானம் பண்ணாங்கன்னா, தண்ணி பந்தல் மோர் பந்தல் வச்சு மக்களுடைய தாகத்தையும் பசியும் அடக்கினாங்கன்னா இவங்க இன்னும் மென்மேலும் வளருவாங்க.